இந்திய தொலைக்காட்சிகளில் முதன்முறையாக, அதாவது ipl 17வது சீசன் ஃப்ரைடே இன்னைக்கு இரவு 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த செலிப்ரேஷன் பண்ணுவாங்கன்னு வைங்களேன், செலிப்ரிட்டியெல்லாம் வந்துட்டு. ஓகேங்க, இந்த நிலையில் வந்துட்டு அதாவது Maxwell இந்த மேட்ச் குறித்து பேசியிருக்காருங்க. ப்ராக்டிஸில் வந்துட்டு மிரட்டி விட்டார். அதாவது 18 வயசு dhoniயை பார்க்க முடியுது. அவர் டெபியூவில் எப்படி வந்து இறங்கி செஞ்சாரோ அந்த லெவலில் வந்துட்டு வெறித்தனமாக இருக்கார், செம்ம ஃபிட்னஸாக இருக்கார். 145 கிலோமீட்டர் வேகத்தில் ஈஸியாக சிக்ஸர் வீசுகிறாரு. ஆன் டிரைவு, கவர் டிரைவ் எல்லா டைரக்ஷன்லையுமே ஹெலிகாப்டர் ஷாட்லாம் வந்துட்டு அடிக்கடி அடிக்கிறாராமாங்க. அந்த பழைய dhoniயை நம்ம காட்டான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி மெர்சல் பண்ணுறாரு. நான் மிரண்டுட்டேன், அல்லு விட்டுருச்சு அப்படின்னு நம்ம Maxwellலே வந்துட்டு வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, dhoniயோட மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்தே வந்துட்டு அந்த சேசிங்கில் ஃபினிஷ் பண்ணி விட்டுருவார். இப்போ ஒரு 3 பந்தில் 18 ரன் அடிக்கணும், இல்லை ஒரு 3 பந்தில் 12 ரன் அடிக்கணும், இல்லை ஒரு ஓவரில் ஒரு 23 ரன் அடிக்கணும். இந்த சுச்சுவேஷன் வந்துட்டா dhoni இப்போ இருக்கிற ஃபார்மில் வந்துட்டு டெஃபினட்டாக முடிச்சு விட்ருவாப்பில், வீசி விட்ருவாப்பில். ஒரு கொடூரமான ஃபார்மில் இருக்கார். நான் ப்ராக்டிஸில் பார்க்கும்போது மிரண்டுட்டேன், 42 வயசில் இந்த ஆள் எப்படி அப்படி விளையாடுறாருன்னு அவர்கிட்டே இதை கேட்டிருக்காராமா. dhoni வந்துட்டு அதான் என்னோட சீக்ரெட்னு மௌனமாக கிளம்பிட்டாராமாங்க. இந்த நிலையில் அதாவது Maxwell என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் முதல் பேட் பண்ணி csk சேஸ் பண்ணாங்கன்னா அவங்க வின் பண்ணிடுவாங்க. ஏன்னா dhoni 5வது ஆர்டர் 6வது ஆர்டரில் இறங்கினார்னா டெஃபினட்டாக முடிச்சு கொடுத்துருவாரு. அவரை பார்க்கும்போதே ஃபயராக இருக்குது, அந்த லெவலில் அவர் ஃபிட்னஸாக இருக்கார், அவரோட பேட்டிங் திறனும் இருக்குது. அதாவது நாங்கள் முதல் பேட் பண்ணோம்னா டெஃபினட்டாக தோற்றுருவோம். கடைசியில் ஒரு 6 பந்தில் 20 ரன் அடிக்கிற மாதிரி இருந்தாலும் dhoni முடிச்சு கொடுத்துருவாரு. ஏன்னா அவர் வேர்ல்டு நம்பர் 1 ஃபினிஷர், இப்போ பக்கா ஃபார்மில் வேறு இருக்கார், இன்ஜூரிலேருந்து ரெக்கவர் ஆயிருக்கார் இல்லையா. இதே csk முதல் பேட் பண்ணாங்கன்னா dhoniக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்காது. அதாவது சேஸ் பண்ணும்போது செம்மையாக ஃபினிஷ் பண்ணுவார், முதல் பேட்டிங் பண்ணும்போது அவருக்கு பேட்டிங் கிடைக்கிறதே கொஞ்சம் கடினமாக இருக்கும். csk முதல் பேட் பண்ணாங்கன்னா நாங்கள் சேசிங் பண்ணும்போது வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஏன்னா Virat Kohli சேசிங் கிங், அதே மாதிரி தான் MS dhoni வந்துட்டு ஃபினிஷர் கிங். சேஸ் பண்ணும்போது csk முதல் பேட் பண்ணால் நாங்கள் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஆனால் நாங்கள் முதல் பேட் பண்ணிட்டா டெஃபினட்டாக dhoni கிட்ட இருந்து தப்ப முடியாது என்றும், அதாவது dhoni சிக்ஸர்லேருந்து தப்பிக்க முடியாது என்றும் வெளிப்படையாக Maxwell வந்துட்டு பேசியிருக்காரு. இந்த ஆளுக்கு வயசே ஆகலை, நீங்கள் டெஃபினட்டாக அதாவது இன்னைக்கு மேட்ச்சில் நீங்கள் ஆன் the கிரவுண்டில் dhoni பேட் பண்ணும்போது பார்ப்பீங்க என்றும், அதாவது உலகமே பார்த்து வியக்கும் என்றும் நம்ம Maxwell வெளிப்படையாக dhoni குறித்து பேசியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஃபைனலாக நம்ம மேக்ஸி என்ன சொல்லாமல் சொல்ல வந்திருக்காருன்னா, டாஸ் விழுந்துருச்சுன்னா நாங்கள் நினச்ச மாதிரியே cskவை முதல் பேட் பண்ண வச்சிருவோம், நாங்கள் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி cskவுக்கு டாஸ் விழுந்துருச்சுன்னா டெஃபினட்டாக அவங்க எங்களை முதல்ல பேட் பண்ண வச்சிட்டாங்கன்னா டெஃபினட்டாக தோக்க வாய்ப்பு இருக்கிறது என்றும் வெளிப்படையாக பேசியிருக்காருங்க.